டொராண்டோவில் டெல்டா விமானம் விபத்துக்குள்ளானது. பல பகுதிகளில் மீண்டும் மின்சார தடை. இலங்கையில் அச்சுறுத்தும் வெப்பநிலை, பொதுமக்களுக்கு விசேட எச்சரிக்கை. பானின் விலை 10 ரூபாவால் குறைப்பு. டொராண்டோவில் டெல்டா விமானம் விபத்துக்குள்ளானது. கனடாவின் டொராண்டோவில் தரையிறங்க முற்பட்ட விமானம் கவிழ்ந்ததில் 15 பேர் வரை காயமடைந்துள்ளதோடு 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விமானம் மினசோட்டாவிலிருந்து பயணித்துள்ள நிலையில் நேற்று 17ஆம் திகதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதோடு அவசர உதவிக்குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளன. இதன்போது விமானத்தில் பயணித்த 80 பேரும் வெளியேற்றப்பட்டதாக அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பல பகுதிகளில் மீண்டும் மின்சார தடை. கடந்த பிப்ரவரி 9ஆம் திகதி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடைக்கான காரணத்தை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி மின் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக சபை தெரிவித்துள்ளதுடன், மின்தடை குறித்த விசாரணையை தொடர்ந்து அறிக்கையொன்றை வெளியிட்டு இலங்கை மின்சார சபை இதனை வெளியிட்டுள்ளது. எனவே மீண்டும் இவ்வாறான நிலை ஏற்படுவதை தடுக்க குறுகிய மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் அச்சுறுத்தும் வெப்பநிலை, பொதுமக்களுக்கு விசேட எச்சரிக்கை. இலங்கையில் அதிகரித்து வரும் வெப்பநிலை குறித்து பொதுமக்களை விழிப்புடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பல்வேறு பகுதிகளில் கடும் வெப்பமான வானிலை நிலவுகிறது. இது வெளிவேலைகளில் ஈடுபடும் நபர்களை கடுமையாக பாதிக்கின்றது. விளையாட்டு பயிற்சிகளில் ஈடுபடும் மாணவர்கள் போதுமான அளவு சுத்தமான குடிநீரை பருகுமாறு சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். மேலும் விளையாட்டு பயிற்சிகளை நடத்தும் இடங்கள் குறித்து சுகாதார அதிகாரியிடம் ஆலோசனை பெறுமாறு இலங்கை பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹண அறிவித்துள்ளார். எனவே வீதிகளில் செல்பவர்கள் மற்றும் வெளிவேலைகளில் ஈடுபடுபவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த காலங்களில் வெப்பமானது வானிலை காரணமாக பல பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டனர். எனவே வெப்பமான வானிலை குறித்து பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும் எனவும், கடும் வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பானின் விலை 10 ரூபாவால் குறைப்பு. ஒரு ராத்தல் பானின் விலையை 10 ரூபாவால் குறைப்பதற்கு பேக்கரி உரிமையாளர்கள் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் 1 கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை 10 ரூபாவால் குறைப்பதற்கு பிரீமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்கள் நேற்று 17ஆம் திகதி தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.